உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
karma cleansing, அதாவது கர்மால இருந்து நீங்கிறதுக்கான பரிகாரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
நிறைய வீட்டில் துர்மரணம் ஏற்படுறது, அப்புறம் பித்ரு காரியம் செய்யாமல் இருக்கிறது, அதாவது நம்ம முன்னோர் செஞ்ச பாவங்கள். karma cleansing பண்ணிங்கன்னா உங்களோட பாவங்கள் அனைத்தும் நீங்கிட்டு செல்வ செழிப்பான வாழ்வு கிடைக்கும். என்ன தடையாக இருந்தாலும் அந்த தடையெல்லாம் போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த karma cleansing பண்ணிக்கோங்க.
ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கலாம், இல்லைன்னா ரொம்ப நாள் நோயில இருந்துட்டு இப்போ ஐசியூல ரொம்ப நாள் இருந்துட்டு அவங்கள வந்து காப்பாத்துறதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
டாக்டர் கைவிட்ட நிலையில இருந்தால் கூட, கோமா ஸ்டேஜ் போகிறோம் அப்படிங்கிறந்தா கூட அவங்கள மீட்டு கொண்டு வர முடியும்.
லவ்வர்ஸ் வந்து சேர முடியுமா, இல்ல பிரிஞ்ச கணவன் மனைவி சேரத்துக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க இல்லையா? அதுக்கு நீங்க சொல்ற பரிகாரம் என்ன?
கட்டாயம் கணவன் மனைவி சேர்றதுக்கு பரிகாரம் இருக்குது. இந்த vasiya mai அவங்க டெய்லி மீட் பண்ணுறவங்களா இருந்தாங்கன்னா அந்த vasiya mai அவங்களுக்கு உதவும். பித்ரு கடனுக்கு வந்து நம்ம காசியில் கங்கையில் போய் நம்ம பித்ரு கடன் கொடுப்போம், பிண்டம் வைப்போம். காசி கங்கையில் இல்லாமல் இன்னொரு இடம் இருக்குது. விடுபட்ட ஆன்மாக்கள் அத்தனையும் போய் கடவுள்கிட்ட போய் சேர்றதா ஒரு ஐதீகம் இருக்குது.
இப்ப வந்து கடன் பிரச்சனை தீர்றதுக்கு எந்த கோவில் போய் வழிபடணும் மேம்?
கோவில் வழிபடணும் அப்படின்னு கிடையாது. நாங்கள் வந்து கொடுக்குற சில மூலிகைகளை கொண்டு அவங்க டெய்லி விளக்கேற்றிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை தீரும்.
ம்.
தீய சக்திகள் வீட்டுக்குள்ளே அண்டாமல் இருக்கிறது. வீட்டு வாசலில் ஒரு 3 மூலிகை இருக்குது.
ம்.
அந்த மூலிகையை நீங்கள் வந்து வீட்டு வாசலில் கட்டணும்.
ம். ம்.
கட்டினாக்கா உங்களுக்கு வந்து தீய சக்திகள் எதுவுமே அண்டாது. பஞ்சபூத விளக்கு வந்து ஏற்றுனீங்கன்னா தண்ணியும் ப்ளஸ் வந்து எண்ணெயும் ஊற்றி இந்த திரியை ஏற்றுனீங்கன்னா.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் மோனிஷா. உங்க ஏரியால நடக்கக்கூடிய நியூஸ் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி ஆதன் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க healer and astrologer Hema ma'am அவர்கள். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்கேங்க.
ஓகே மேம், நீங்க வந்து ஒரு சித்தர் குடும்ப வழியில இருந்து வந்திருக்கீங்க இல்லையா? ஸோ நிச்சயம் இந்த karma cleansing, அதாவது கர்மால இருந்து நீங்கிறதுக்கான பரிகாரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்க.
karma cleansing பற்றி நான் நிறைய பேசியிருக்கேன்.
ம்.
இன்றைக்கி வந்து அதாவது நிறைய விஷயங்கள்லேருந்து யாரும் தப்பிக்க முடியாமல் நிறைய அவஸ்தைகளில் போயிட்டுருக்காங்க.
ம்.
அதாவது கடன் பிரச்சனை, அப்புறம் வந்து நிறைய வீட்டில் துர்மரணம் அந்த மாதிரி ஏற்படுறது, பிள்ளைங்க படிக்காமல் இருக்கிறது, சொல் பேச்சு கேட்காம இருக்கிறது, எந்த விஷயம் போனாலும் தடங்கலாகிறது, அப்புறம் பித்ரு காரியம் செய்யாமல் இருக்கிறது, இதெல்லாம் தான் வந்து நமக்கு கர்மாவாக வரும்.
ம். ம். ம்.
அதாவது நம்ம முன்னோர் செஞ்ச பாவங்கள் நம்ம வழியில் அந்த பிளட்டு உள்ளவங்களுக்கு தாக்குறது.
ம்.
ஸோ இதை வந்து சரி பண்ணலாம் அப்படின்னா எங்களோட சித்தர் வழியில் சில ரகசிய மந்திரங்களும் த்ரூ மெடிடேஷன் மூலியமாக, தியானம் மூலியமாக அதை வந்து சரி பண்ணி கொடுக்குறோம். எப்படி கர்மா கிளென்ஸ் பண்ணுறது, உடனே கிளென்ஸ் பண்ணால் உடனே சரியாயிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் சொல்லுவாங்க சரியாகாது. ஏன்னா ஒரு விஷயம் நீங்கள் பண்ணும்போது திருப்பி இன்னொரு கர்மா தொடரும், அது வந்து ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ் தான். மேபி நானே கூட பேசியிருக்கேன், ஒரு 95% வரலும் தான் சரி பண்ண முடியும், மீதி 5% நம்ம திரும்பி பண்ணும்போது திரும்பி இன்னொன்று ஆகும். ஆனால் இப்போது ரீசெண்டாக நாங்கள் வந்து கண்டுபிடிச்சது, ரிசர்ச் மாதிரி நாங்கள் கண்டுபிடிச்சதில் என்ன அப்படின்னா, அதாவது இப்போ நம்ம ஏதாவது ஒரு தப்பு செஞ்சு இப்போ ஒருத்தங்க பணக்காரராக ஆகணும், ஏற்கனவே கொஞ்சம் பணம் இருக்குது, இன்னும் நல்லா பணக்காரராக ஆகணும், இல்லை நல்லா படிக்கணும், இல்லை அவங்களோட லைஃபே சேஞ்ச் ஆகணும். நிறைய விஷயங்களில் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும் லைஃபு. ஸோ அந்த லைஃபே ஃபுல்லாகவே சேஞ்ச் ஆகி ஒரு நல்ல வழியில் வரணும் அப்படிங்கிறவங்கள சரி பண்ண முடியும் த்ரூ கர்மா கிளென்சிங்னால. ஏன்னா அவங்களுக்கு த்ரூ மெடிடேஷன் மூலிமா karma cleansing பண்ணிட்டோன்னா இந்த யூனிவர்ஸ் இல்லாமல் இன்னொரு யூனிவர்ஸ், அதாவது இந்த வேர்ல்டு இல்லாமல் வேறு வேர்ல்டுக்கே அவங்கள கொண்டு போக முடியும். அப்படி கொண்டு போகும்போது அவங்களோட ஃபுல் லைஃபுமே சேஞ்ச் ஆகிடும்.
இது எப்படி பாசிபிள்?
அது வந்து த்ரூ மெடிடேஷன் மூலிமா அவங்களோட ஃபோட்டோ, ஃபுல் சைஸ் ஃபோட்டோவை வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிட்டாங்க, நேராக வரணும்னு கூட அவசியம் இல்லை.
நீங்க
சென்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களோட ராசி நட்சத்திரம் இதெல்லாம் வந்து ஜாதகமும் நாங்கள் பார்க்குறோம் இல்லையா? ஸோ ஜாதகத்தெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு எந்த கட்டத்தில் என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படிங்கிறத அதில் பார்த்துட்டு அது மூலயமா அவங்களுக்கு அந்த கர்மா கிளென்சிங்கை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். கொடுக்கும்போது அதில் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, சப்போஸ் நம்ம பணமே இல்லாமல் கஷ்டப்படுறவங்க, அவங்களோட எதனால் அந்த பணம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்கன்றதை பார்த்து அவங்களுக்கு கர்மானால தான் இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. ஸோ அதை வந்து கிளென்ஸ் பண்ணிவிடுவோம், பூரா ஃபுல்லாகவே கிளென்ஸ் பண்ணிவிட்டு வேறு ஒரு உலகத்துக்கே அவங்கள அழைச்சிட்டு போவோம். அந்த அளவுக்கு அதோட பவர்ஃபுல்லாக அந்த விஷயம் வந்து வேலை செய்யுது. லைஃபே ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிறது. ஸோ திருப்பி நம்ம வந்து அந்த தப்பு வந்து திருப்பி நம்ம பண்ண மாட்டோம். ஸோ இதை வந்து நம்ம கிளியர் பண்ணிவிடுவோம். அந்த கர்மா கிளென்ஸ் பண்ணி முடித்த உடனே நம்ம நீர்நிலைக்கு போக வச்சு அந்த நீர்நிலையில் அவங்கள குளிக்க சொல்லுவோம். குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சில பரிகாரங்கள் சொல்லுவோம். அது பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஃபுல்லாகவே சரியாயிடுறது. ஸோ இந்த கர்மா கிளென்சிங்கை முழுவதுமாகவே சரி பண்ணிட முடியும். வாழ்க்கையில் நீங்கள் உயரணும்னு நினைக்கிறீங்களா? அதாவது நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாமே சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை படிப்பில் வந்து நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்து நல்லா ரிச்சஸ்ட் பர்சனாக வரணும்னு நினைக்கிறீங்களா? அப்படி வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த karma cleansing பண்ணிக்கோங்க. அந்த karma cleansing பண்ணிங்கன்னா இன்னொரு உலகத்துக்கே நீங்கள் எங்களால் உங்களை வந்து கொண்டு போக முடியும். karma cleansing பண்ணிங்கன்னா உங்களோட பாவங்கள் அனைத்தும் நீங்கிட்டு அடுத்த பிறவி எடுத்த மாதிரியே உங்களுக்கு ஒரு நல் வாழ்வு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும். ஸோ அது வேணுங்கிறவங்க இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இதனால் என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து செல்வ செழிப்பான வாழ்வு கிடைக்கும்.
அதாவது குற்ற உணர்ச்சி இருக்காது, அடுத்தவங்களுக்கு நீங்கள் தீங்கு செய்ய மாட்டீங்க, அடுத்த ஒரு புது வேர்ல்டுக்கு நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து வெளிநாடு பயணம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இல்லை வெளி உலகத்தை பார்க்கணும், மற்ற விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க, இல்லை என்ன தடையாக இருந்தாலும் அந்த தடையெல்லாம் போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த karma cleansing பண்ணிக்கோங்க. இதில் வந்து 95% கிடையாது, இதில் 100% எங்களால் வந்து அதை கிளியர் பண்ணி உங்களுக்கு அடுத்த ஒரு நல்ல வாழ்க்கையை எங்களால் கொடுக்க முடியும். ஸோ வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ஸோ இந்த மாதிரி வந்து ரீசெண்ட் டைம்ல உங்க கிளைண்ட் யாராவது பண்ணியிருக்காங்களா karma cleansing? அதோட பலன் அவங்களுக்கு எஃபெக்டிவா இருந்திருக்கா?
பண்ணியிருக்காங்க. பலன் நாங்களே அனுபவிச்சிருக்கோம். ப்ளஸ் வெளியில் அவங்க பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம்.
அவங்க அந்த கர்மா விடுபட்டு இப்போ வந்து ஃபாரினில் போய் செட்டில் ஆகிட்டாங்க. அவங்க ஃபஸ்ட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் இல்லாமல் இருந்தாங்க.
ஓ. ம்.
அவங்களுக்கு சில விஷயங்கள்லாம் பண்ணி கொடுத்தோம், கர்மா கிளென்ஸ் பண்ணி கொடுத்து சில பரிகாரங்கள்லாம் சொல்லி கொடுத்தோம்.
ம்.
அதெல்லாம் செஞ்சாங்க. இப்போ ஃபாரின் போய் செட்டில் ஆகிட்டாங்க அவங்க. இப்போ ஃப்ரான்ஸில் இருக்காங்க அவங்க.
ம். ஓகே. இப்போ வந்து உயிர் பிரியிற தருவாயில இருப்பாங்க இல்லையா, ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கலாம், இல்லைன்னா ரொம்ப நாள் நோயில இருந்துட்டு இப்போ ஐசியூல ரொம்ப நாள் இருந்துட்டு அவங்கள வந்து காப்பாத்துறதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா மேம்?
அதாவது ஐசியூவில் இருக்கிறவங்க, அதாவது ஆக்சிடெண்ட் ஆகிட்டு ஐசியூவில் இருப்பாங்க.
ம். ம்.
அவங்க வந்து சின்ன வயசாக இருக்கும்.
ம்.
அவங்க அம்மா அப்பாலாம் போராடுவாங்க, எப்படியாவது பையனோ பொண்ணோ இருந்தாங்கன்னா காப்பாற்றினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
காப்பாத்திடணும் அப்படின்னு. ம். ம்.
டாக்டர் கைவிட்ட நிலையில் இருந்தால் கூட, கோமா ஸ்டேஜ் போகிறோம் அப்படிங்கிறந்தா கூட அவங்கள மீட்டு கொண்டு வர முடியும். அதுக்கு சில பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரம் வந்து உடனே அவங்க பெட்லேயே இருந்தால் கூட பரவாயில்ல, அங்கேயே நாங்கள் வந்து சொல்லுவோம்.
ம்.
அதை வந்து அவங்களோ இல்லை அவங்கள சார்ந்தவங்களோ அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டாங்கன்னா அவங்க அந்த விஷயத்துலேருந்து வெளியில் வந்துடுவாங்க. அடுத்த நாள் இப்போ ரீசெண்டாக அவங்க டிஸ்சார்ஜ் கூட ஆனாங்க ஒருத்தங்க.
ஓ.
ஒரு பையன் ஒரு 30 வயசு அப்படி இருக்கும்.
ஓ.
அந்த பையன் திடீர்னு வந்து கோமா ஸ்டேஜ் போயிட்டான். அதாவது பிரெயின் ஸ்ட்ரெஸ்ஸு ஓவராகி ஹாஸ்பிட்டலில் இருந்து.
ம்.
ஸோ அந்த பையனுக்கு சரி பண்ணிட்டோம்.
இப்போ இப்படி நம்ம பண்றது வந்து இயற்கைக்கு எதிரான ஒரு விஷயம் தானே மேம்?
இது எப்படி இயற்கைக்கு எதிரான விஷயமாகும்? இதில் நம்ம பரிகாரம் தானே பண்ணுறோம்.
ம்.
அதில் இயற்கைக்கு எதிரான விஷயம் எதுவுமே கிடையாது. நம்ம பரிகாரங்கள் தானே பண்ணி கொடுக்கோம். அது ஈஸ்வரன் மூலயமா சிவன் மூலயமா பண்ணுறோம். அது எந்த மதத்தினராக இருந்தால் கூட பரவாயில்ல, அது பண்ணிக்க முடியும்.
ம்.
அது இயற்கை.
அப்படி.
அதாவது நீங்கள் சொல்கிறது ஒரு 70 வயசு ஆட்களுக்கு நம்ம செஞ்சோன்னா அது இயற்கைக்கு எதிராக வேணால் சொல்லலாம்.
ம்.
ஏன்னா அவங்க இனிமேல் வாழறதுக்கு நம்ம இங்கே இந்த பூமியில் இரு அப்படின்னு சொல்லி வச்சுருந்தோன்னா அது வேணா இயற்கைக்கு எதிராக.
ம். ம்.
அவங்க இன்னும் கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க.
ம்.
வாழ்நாள் முழுசாக. ஸோ அது நாங்கள் பண்ண மாட்டோம். மினிமம் ஒரு 65 இயர்ஸ் 60 இயர்ஸ் வரலும் தான் அதை பண்ணுவோம். பிறந்த நாள்லேருந்து 60 இயர்ஸ் வரலும் அது பண்ணிக்க முடியும், பண்ணலாம். அது இயற்கைக்கு எதிராக ஆகாது.
இப்போ வந்து ஆண் பெண் vasiyam இது மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கீங்களா உங்க கிளைண்ட்டுக்கு? இல்லை உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ நிறைய பேரோட ஜென்ரலான ஒரு கேள்வி என்ன இருக்கு, லவ்வர்ஸ் வந்து சேர முடியுமா, இல்ல பிரிஞ்ச கணவன் மனைவி சேரத்துக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க இல்லையா? அதுக்கு நீங்க சொல்ற பரிகாரம் என்ன?
கட்டாயம் கணவன் மனைவி சேர்றதுக்கு பரிகாரம் இருக்குது. பரிகாரத்தோட இந்த வசிய மையம் அவங்க டெய்லி மீட் பண்ணுறவங்களா இருந்தாங்கன்னா அந்த வசிய மையம் அவங்களுக்கு உதவும்.
ம். ஆ.
ப்ளஸ் வந்து லவ்வர்ஸ் எல்லாம் பிரிஞ்சு இருக்காங்க, அடிக்கடி சண்டை வந்துட்டுருக்கு, சேருவோமா மாட்டோமான்னு தெரியல அப்படின்னா அவங்களுக்கும் அந்த வசிய மை அவங்க கொடுத்தோன்னா அதில் அவங்களுக்கு அந்த பிரிவினைங்கிற ஒன்று வரவே வராது.
ம். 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 ஓ.
அது வந்து சில மூலிகைகளை கொண்டு அது அது சில மூலிகையும் மந்திரங்களும் செஞ்சு கொடுக்கறது.
ம். இப்போ ரெகுலரா மீட் பண்றவங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி அந்த மை இது பண்ணி யூஸ் பண்ணி நம்ம பண்ணலாம்னு சொல்றீங்க. இப்போ வந்து பிரிஞ்சே இருப்பாங்க இல்லையா, கணவன் மனைவி, மேபி விவாகரத்து ஆகியிருக்கலாம், அந்த மாதிரியான தருணத்துல வந்து அவங்க இணையறதுக்கு ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
கட்டாயம் இருக்குது.
ம்.
அவங்களோட ஜாதகம், 2 பேரோட ஜாதகம் வந்து கொடுக்கணும்.
ம். ம்.
கொடுத்துட்டு அவங்க வந்து எப்போ பிரிஞ்சாங்க என்னங்கிற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்கன்னா அந்த ஜாதக கட்டத்தில் என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு கணவன் மனைவிக்கு பிரிவினை இருந்துச்சுன்னா அது சப்போஸ் கோர்ட்லேயே கேஸ் நடந்துகிட்ருக்கு, இல்லை அவங்களால நேரடியாக பார்க்க முடியல, அவங்களுக்கு வந்து வசிய மைய ப்ளஸ் வந்து சில மந்திரங்கள் சில பரிகாரங்கள்லாம் சொல்லி அவங்களையும் சேர்த்து வச்சுருக்கோம்.
ம். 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 ம்.
இதெல்லாம் நடந்திருக்கு.
வச்சிரு. ஓ, அது எத்தனை நாள்ல நீங்க சேர்த்து வச்சீங்க?
இது வந்து ஒரு மினிமம் ஒரு 21 டேஸ்லேருந்து ஒரு 48 டேஸ்க்குள்ளே இதெல்லாம் நடந்துடும்.
ஓ,
10 வருஷம் பிரிஞ்சவங்க எல்லாமே சேர்ந்துருக்காங்க இதில்.
அப்படியா? ஓ.
அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அவங்களுக்கும் சில கோவில்லாம் இருக்குது.
ம். ம்.
அதில் சில பரிகாரங்கள்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த குழந்தை பேர் அதெல்லாம் கிடச்சிரும்.
ம்.
அதுக்கும் சில மூலிகைகள் இருக்குது. அந்த மூலிகைகளை நாங்கள் வந்து பரிகாரம் மூலயமா செஞ்சு கொடுத்து அனுப்புவோம்.
ம். இப்போ pitru dosham னு சொல்றாங்க இல்லையா, அதனாலதான் வந்து குழந்தை பாக்கியம் இல்ல திருமண தடை, கடன் பிரச்சனை, நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. அதை வந்து எப்படி மேம் ரெக்டிஃபை பண்றீங்க?
பித்ரு கடனுக்கு வந்து நம்ம காசியில் கங்கையில் போய் நம்ம பித்ரு கடன் கொடுப்போம், பிண்டம் வைப்போம்.
ம். ம்.
ஸோ அது இல்லாமல் அந்த காசி கங்கையில் இல்லாமல் இன்னொரு இடம் இருக்குது.
ஓ.
அது அந்த இடத்துல வந்து விடுபட்ட ஆன்மாக்கள் அத்தனையும் போய் நேரடியாக வந்து கடவுள்கிட்ட போய் சேர்றதா ஒரு ஐதீகம் இருக்குது.
ஓ.
ஸோ அதுக்கு சில பரிகாரங்கள் நாங்கள் செஞ்சு கொடுத்து அதை கொண்டு போய் அந்த கோவிலில் சமர்ப்பித்து அங்கே போய் வந்து
ம்.
விளக்கு ஒன்று ஏற்றணும்.
இது எங்க மேம் இருக்கு இந்த கோவில்?
இந்த கோயில் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்குது. அவங்க எங்களை தொடர்பு கொண்டாங்கன்னா அவங்களுக்கு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கொடுத்துருவோம்.
ஆ. ஓ!
அது பரிகாரம் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்க ஜாதகம் பார்த்துட்டு பரிகாரம் பண்ணி அதுக்கப்புறம் அங்கே போய் அவங்க அந்த விளக்கு ஏற்றும் போது அந்த முன்னோரோட சாபங்கள்லாம் இருக்கும்.
ஓகே. ம்.
நிறைய பேர் இறந்துருப்பாங்க, சில ஆன்மாக்கள் வந்து விடுபட்டிருக்காது.
ம். ம்.
காசியில் கங்கையிலையும் எல்லா ஆன்மாக்களும் காசிலையும் கங்கையிலையும் போய் சேருங்கிறது உத்தரவாதம் கிடையாது.
ஓ!
ஸோ அது வந்து சில ஆன்மாக்கள் விடுபடும். அந்த மாதிரி ரொம்ப குற்றம் செஞ்சவங்க அந்த மாதிரிலாம் விடுபட்டு இருக்கும்.
ம். ம்.
அதை ஒரே ஒரு கடவுள் வந்து அந்த அந்த விடுபட்ட ஆன்மாக்களுக்கு ஒரு ஒளியை கொடுக்கக்கூடிய ஒரு கடவுள் இருக்காங்க.
ம்.
அங்கே போயிட்டு ஒரு ஹோமம் பண்ணி விளக்கேற்றினா பித்ரு பிரச்சனை, pitru dosham முற்றிலுமாக நீங்கிவிடும்.
தோஷம். ம்.
அதுக்கப்புறம் நீங்கிடுத்துனா அதுக்கப்புறம் அவங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே. இப்ப வந்து கடன் பிரச்சனை தீர்றதுக்கு எந்த கோவில் போய் வழிபடணும் மேம்?
கடன் பிரச்சனைக்கு தீர்றதுக்கு கோவில் வழிபடணும் அப்படின்னு கிடையாது.
ம். ம்.
நாங்கள் வந்து கொடுக்குற சில மூலிகைகளை கொண்டு அவங்க டெய்லி விளக்கேற்றிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை தீரும்.
ம். ஓ!
கடன்ன்றது அவங்களுக்கு பணங்கிறது தானே வேணும். இப்போ ஒரு கடனை கொடுக்கணும் அப்படின்னா அதை வந்து பணம் இருந்தால் தானே அவங்க அந்த கடனை, பணம் தானே அதுக்கு மெயின்.
ம். ம். ஆமா.
ஸோ அந்த பண வரவுக்குரிய மூலிகைகள் இருக்குது எங்ககிட்ட.
ம்.
ஸோ அந்த மூலிகைகளை நீங்கள் கொண்டு ஒரு மஞ்சள் துணியில் கட்டி நீங்கள் விளக்கேற்றிட்டு வந்தீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு பண வரவு வர ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
அப்போ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக கடனை கட்டிடுவீங்க.
ம்.
அதே மாதிரி யாரும் அவ்வளோ சீக்கிரம் இந்த கடனால் தற்கொலை பண்ணுறது,
ம்.
மனம் உடைஞ்சி போகிறது, அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் வந்து கவுன்சிலிங்கும் கொடுக்குறோம்.
ம். ம்ஹ்ம்.
கொடுத்து அவங்களுக்கு வேண்டிய ஹெல்ப்பும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
இது மூலிகை மூலியமாக இதை வந்து பண வரவுக்கு சில வசிய மூலிகைகள் இருக்குது.
ம்.
அந்த மூலிகையில் வச்சிங்கன்னா உங்களுக்கு பண வரவு வந்துடும். ப்ளஸ் வந்து இந்த 21 மூலிகை கொண்டு ஒரு பஞ்ச தீப விளக்கு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த விளக்கும் வீட்டில் ஏற்றிட்டே இருந்தீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும்.
ஓ.
ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கடன் வந்து தீந்துடும்.
ம். நீங்க பாசிட்டிவ் எனர்ஜின்னு சொன்னோனே எனக்கு இப்போ வந்து நம்ம வீட்ல நெகட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் வைப்ஸ் இல்லாம இருக்கிறதுக்கு, இந்த தீய சக்தி வந்து நம்ம வீட்ல வராம இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு இது இருக்கா மேம் பரிகாரம்?
தீய சக்திகள் வீட்டுக்குள்ளே அண்டாமல் இருக்கிறது வீட்டு வாசலில் ஒரு 3 மூலிகை இருக்குது.
ம்.
அந்த மூலிகையை நீங்கள் வந்து வீட்டு வாசலில் கட்டணும்.
ம். ம்.
கட்டினாக்கா உங்களுக்கு வந்து தீய சக்திகள் எதுவுமே அண்டாது. ப்ளஸ் இந்த விளக்கு பஞ்சபூத விளக்கு வந்து ஏற்றுனீங்கன்னா அது வந்து 21 மூலிகை கொண்டு இருக்குது.
ம். ம்.
அதுக்கு நாங்கள் வந்து திரியும் கூட கொடுக்குறோம்.
ம்.
ஸோ அது வந்து தண்ணியும் ப்ளஸ் வந்து எண்ணெயும் ஊற்றி இந்த திரியை ஏற்றுனீங்கன்னா பாசிட்டிவ் ஏற்றுனீங்கன்னா காலையிலேருந்து தண்ணி ஆயில்னால் அது 21 மூலிகை கலந்த ஆயில் இருக்குது.
ஓ! தண்ணியும் எண்ணெயும் சேர்த்தா மேம்? ஓ! ஆ. ஓகே.
அந்த மூலிகையை கொண்டு தண்ணியில் ஏற்றுனீங்கன்னா அந்த ஒரு திரி இருக்குது, அது காலையிலேருந்து நைட் வரலும் எரியும்.
ம். ம்.
ஓ.
ஸோ அது வந்து எரிய எரிய உங்கள் வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும்.
ம்.
இதில் வந்து நிறைய பேர், கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் பயன்பெற்றிருக்காங்க இதில்.
ஓ, இது எப்படி தினமும் அந்த விளக்கு
தினமும் அந்த விளக்கு வீட்டில் ஏற்றி வச்சுட்டு போனீங்கன்னா காலையிலேருந்து நைட் வரலும் 24 ஹவர்ஸும் எரியும்.
ஓ.
வீட்டில் வந்து விளக்கு எரிஞ்சதுன்னா அது வந்து ஒரு ஒளி தானே. ஸோ அங்கே வந்து நெகட்டிவ் வைப்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம். ம்.
அது மாதிரி அதே மாதிரி சில மூலிகைகளும் வீட்டு வாசலில் கட்டலாம்.
அந்த மூலிகைகள் சொல்ல முடியுமா ஏதாவது நம்ம நேயர்களுக்காக?
கத்தாழை இருக்குது.
ம். ம்.
அப்புறம் சாதாரணமாக நம்ம யூஸ் பண்ணுறது கத்தாழை, அருகம்புல், வசம்பு, அப்புறம் நெக்ஸ்ட்டு இதெல்லாம் வந்து வீட்டு வாசலில் நல்ல வாசப்படியில் வைக்கலாம்.
ஆமா. ம். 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 ஓ.
அப்படியெல்லாம் வைக்கும் போது உங்களுக்கு நல்ல வைப்ஸ் இருக்கும். வெட்டி வேர், அந்த அதே மாதிரி உப்பு, இதெல்லாம் உப்பில் வந்து சில சிவப்பு குன்றின் மணி இதெல்லாம் கொஞ்சம் போட்டு வைக்கலாம்.
ம். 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 ஆ.
ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது அந்த இதுக்கு.
ம். ஓகே. இப்போ வந்து விவசாயம் செழிக்க வந்து ஏதாவது வழிமுறை இருக்கா மேம்?
விவசாயம் செழிக்கிறதுக்கு அதாவது முன்னாடி காலத்துலலாம் ஏர் உழுவாங்க.
ம். ஆமா.
அப்போ ஏர் உழும்போது ஒரு சில மூலிகைகள்லாம் பயன்படுத்துவாங்க.
ஓ.
அப்போல்லாம் விவசாயம் நல்லா செழிச்சிருந்தது.
ம்.
ஆனால் இப்போல்லாம் இல்லை. இப்போல்லாம் எல்லாம் இரும்பு கலவை, அந்த இரும்பு அது என்ன எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு அவ்வளோவான ஒரு இது கிடைக்கல, விளைச்சலோ இல்லை மகசூல் எதுவும் கிடைக்க மாட்டேங்கிறது.
ம். மோஸ்ட்லி எல்லாமே எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணி தான் நம்ம யூஸ் பண்றோம். ஆ. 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 ம்.
அதுக்கு வந்து ஒரு மூலிகை இருக்குது. அந்த மூலிகையிலே செஞ்ச அது என்ன சொல்லுவாங்க, அந்த மூலிகையிலே செஞ்ச ஏர் உழுவாங்க இல்லையா?
ஆ.
ஸோ அந்த ஏர் உழும்போது ஒரு மூலிகை இருக்குது. அந்த மூலிகையை கொண்டு அந்த ஏர் விழுந்தாங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு விவசாயம் வந்து நல்லா செழிக்கும்.
ம்.
ஏர் உழும்போது அந்த ஒரு கலப்பை இருக்கு இல்லையா? ஸோ அந்த கலப்பை வந்து ஒரு சில மரங்கள்னால தான் செய்யப்படும்.
ம். ம்.
அந்த மரங்களில் செஞ்சு அதில் ஏர் உழுந்தாங்கன்னா அப்போ வந்து அந்த இடத்துல விவசாயம் வந்து செழிக்கும்.
ம். சரி. ம்.
ஸோ அப்போ அதாவது இப்போ ரீசெண்டாக எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து பக்கத்தில் ஒரு இடம் வச்சுருந்தாங்க.
ம்.
இன்னொரு இடத்துல இன்னொருத்தங்க, அதாவது ஒருத்தங்களோட நிலத்துல வந்து ரொம்ப செழிச்சிருந்தது, இன்னொருத்தங்க இடத்துல வந்து விளைச்சலே இல்லை.
ம். ஆ.
ஸோ அப்போ என்ன பண்ண அப்படின்ட்டு அவங்க வந்து அவங்களுக்கு மட்டும் வருது, எங்களுக்கு ஏன் வரல அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க அங்கே யூஸ் பண்ணியிருந்திருப்பாங்க.
ம்.
ஸோ அதனால் அவங்களுக்கு கட்டாயம் அதில் மகசூல் இருக்கும்,
ஓ. இந்த பூமி பூஜை எல்லாம் பண்ணும்போது நம்ம பொதுவாவே சில இதெல்லாம் வச்சு கும்பிடுவோம் இல்லையா? அந்த நவரத்னங்கள் அந்த மாதிரி. இது மாதிரி ஏதாவது இன்னும் ஸ்பெசிஃபிக்கா ஸ்பெஷலான ஏதாவது இது இருக்கா மேம்?
கட்டாயம் இருக்குது.
ம்.
நம்ம வந்து ஒரு வீடு நல்லா கட்டணுன்னா தலைமுறை தலைமுறையாக வாழணும் அப்படின்னு நினச்சி தான் வீடு கட்டுறோம்.
ம். ஆமா.
அப்படி கட்டும்போது சிலர் வந்து கொஞ்ச நாளில் வாங்குறாங்க, விற்றுட்டு போயிடுறாங்க, இல்லை இஎம்ஐ கட்ட முடியாமல் போகிறாங்க, இல்லைன்னா அந்த வீட்டில் வந்து செல்வத்துக்கு தடையாக இருக்குது, மகிழ்ச்சி இல்லை, ஒவ்வொரு விஷயங்கள்லையும் தடையாக இருக்கும்போது இதெல்லாம் பார்த்து கட்டாமல் விட்டதுனால அவங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது.
ம். ஆமா. ம். ம். ம்.
ஆனால் அந்த வீட்டில் வந்து நிலத்துல வந்து நீங்கள் வந்து பூமி பூஜை போடும்போது சில மூலிகைகள் இருக்குது. சில மூலிகைகளையும் வச்சுட்டு இன்னொரு வெள்ளி பெட்டி இருக்குது.
ம்.
வெளியில் ஒரு பெட்டி தயாரித்து அதுக்குள்ளே வந்து ஒரு 11 விதமான மூலிகைகள் நீங்கள் வச்சிங்கன்னா, வச்சுட்டு அதை பூமியில் புதைச்சாச்சுன்னா அந்த இடம் வந்து தலைமுறை தலைமுறை தாண்டி வாழும்.
ம். ஓ. ம். ம்.
அதில் கட்டும்போது.
ம். ம்.
அதுக்கு அடுத்து வீட்டு நிலவாசல் வைப்பீங்க இல்லையா, அந்த நிலவாசல் வைக்கும் போது மேலே வந்து ஒரு எந்திரம் ஒன்று இருக்குது.
ம். ம்.
அந்த எந்திரம் வந்து தங்கத்தில் தான் செய்யணும்.
ம்.
அந்த தங்கத்தில் செய்யும் போது அதை செஞ்சு அந்த வந்து ஒரு மரப்பெட்டியில் வச்சு மூடிடணும்.
ம்.
அப்படி வச்சு மூடும் போது உங்களுக்கு வந்து அந்த வீட்டில் வந்து ஸ்ரீ வைகுண்டத்தில் எவ்வளோலாம் உங்களுக்கு வந்து செல்வ செழிப்போட மன அமைதியோட எவ்வளோ சொர்க்க பூமியாக அங்கே இருக்கோ அதே மாதிரி அந்த வீடு விளங்கும்.
ம். ஓ.
ஸோ அந்த மாதிரி வீடு கட்டுறவங்க ஒவ்வொருத்தங்களும் இந்த மாதிரி பார்த்து அந்த எந்திரம் வாங்கி அந்த மாதிரி நிலவாசலில் வச்சுட்டு ப்ளஸ் பூமியிலையும் சில மூலிகைகள்லாம் புதைச்சி வச்சுட்டிங்கன்னா அந்த வீட்டுக்கு எந்த ஜென்மத்துலேயும் உங்களுக்கு வந்து குறைவே இல்லாமல் அது தலைமுறை தாண்டி வாழும்.
ம். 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 மேம், இப்போ இருக்க ஜென்ரேஷன்ல வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் தான் சொல்லிட்டே இருக்காங்க, ஃபீல் பண்ணிட்டே இருக்காங்க. அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது.
ம்.
அது வந்து கார்மிக் healing பேர் அதுக்கு.
ஓகே.
அது வந்து நீங்கள் ஸ்ட்ரெஸ் இருக்கிறவங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்த வேலையும் செய்ய பிடிக்காது, வாழ்க்கையே அவங்களுக்கு நரகமாக இருக்கும்.
ம்.
அடுத்த வேலை ஏன் யார்கிட்டையும் பேச மாட்டாங்க, தனிமையில் இருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரியெல்லாம் இருந்துட்டு எல்லார்கிட்டேயும் ஏதோ ஒதுங்கியே இருப்பாங்கன்னு வைங்களேன். அந்த மாதிரி வெளியும் சொல்லறதுக்கு முடியாது அவங்களால, யார்கிட்டையும் எந்த டிஸ்கஷனும் பண்ண மாட்டாங்க.
ம். ம்.
அப்படி இருக்கிறவங்க வந்து டிப்ரெஷன் அப்படி போயிடுவாங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போவாங்க. ஆனால் அது வெளியவே தெரியாது.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கார்மிக் healing பண்ணித்தரோம்.
ம்.
கார்மிக் ஹீலிங்னா காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரல இருக்க அவ்வளோ அந்த டிஸ்டன்ஸ் போனால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு அவ்வளோ கிளியரன்ஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும் இந்த இதில்.
ம்.
ஸோ அது வந்து வேணுங்கிறவங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களோட டிப்ரெஷன் லெவல், ஸ்ட்ரெஸ் லெவல் எல்லாத்தையும் நாங்கள் கவுன்சிலிங்கு இதெல்லாம் கொடுத்து அதை வந்து சரி பண்ணி கொடுத்துருவோம். மன உளைச்சல்லையே இல்லை ஸ்ட்ரெஸ்லேயே இருக்காதிங்க. அப்படி சப்போஸ் உங்களுக்கு எங்களை காண்டாக்ட் பண்ணலைன்னா கூட அட்லீஸ்ட் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, யார்கிட்டையும் சொல்ல முடியல அப்படிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு வாக் போங்க, அந்த இடத்த விட்டு போயிடுங்க. ஒரு 10 மினிட்ஸ் வாக் போங்க, 10 மினிட்ஸ் யார்கிட்டையாவது போய் வெளியில் போய் பேசுங்க. இல்லை அந்த சூழ்நிலையில் இல்லாமல் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸோ டிப்ரெஷனோ கொஞ்சம் நேரத்துக்கு உங்களை விட்டு போயிடும். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் யோசிங்க. தனிமையில் இருக்காதீங்க, 4 ஃப்ரெண்ட்ஸோடு இருங்க, உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த விஷயங்களை செய்யுங்க.
பாட்டு கேட்க முடியுமா? பாட்டு கேளுங்க. இல்லை விளையாட முடியுமா? அதாவது ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸில் இருக்கீங்களா? அதில் போங்க. இல்லை படிப்பில் உங்களுக்கு ஆர்வம் இருக்கா? அதில் போங்க. உங்களுக்கு என்ன விஷயம் பிடிக்குதோ அந்த விஷயத்த நீங்கள் செய்யுங்க. செஞ்சிங்கன்னா அந்த சாப்பிட பிடிக்குதா, நல்ல சாப்பாடு ஃபுட்டு அப்படியெல்லாம் பிடிச்சதுன்னா அந்த விஷயத்தையும் நீங்கள் செய்யுங்க. ஸோ எது உங்களுக்கு பிடிக்குதோ அந்த விஷயத்தை மட்டும் செய்யுங்க. பிடிக்காத விஷயங்களை நீங்கள் பண்ணவே வேண்டாம். யாரும் உங்களை கட்டாயமும் படுத்த மாட்டாங்க. ஸோ அப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கம்மியாயிடும். ஸோ உங்களுக்கு அப்படி உங்களுக்கு கவுன்சிலிங்கு, இந்த கார்மிக் healing தேவைப்படுதுன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து 100% அதை வந்து கிளியர் பண்ணி கொடுத்துருவோம். நன்றி, வணக்கம்.
ஸோ இது வரைக்கும் நாங்கள் கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்குமே வந்து தெளிவான ஒரு ஹீலராகவும் அஸ்ட்ராலஜராகவும் பதில் சொன்னீங்க. உங்கள் டைம் எங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.